வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அம்பாறை தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்ய ஒன்றுபட வேண்டும். தேசிய பட்டியலுக்காக இறங்கும் கட்சிகளை விலக கிழக்கு தமிழர் ஒன்றியம் கோரிக்கை. தமிழ் தேசிய அரசியலில் தாம் நிராகரிக்க முடியாத சக்தி என்கிறார் கஜேந்திரகுமார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் வன்னியில் கலந்துரையாடல். ரணில் ஆட்சியில் மதுபான சாலை அனுமதி தொடர்பாக வெளிப்படைத்தன்மை அவசியம். விவரங்களை வெளியிடுமாறு கோரும் எம் ஏ சுமந்திரன். கோவை ஈசா மையத்தில் புதிய சோதனைகளை நடத்த இந்திய உச்ச நீதிமன்றம் தடை. தமிழ்நாட்டு காவல்துறையின் சோதனைகளின் பின்னர் உத்தரவு. லெபனானின் மத்திய பகுதியை முதல் முறையாக தாக்கிய இஸ்ரேல். வெளியேறிய மக்கள் சொந்த இடங்களுக்கு மீள திரும்ப வேண்டாம் எனவும் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். அம்பாறை மாவட்டத்தின் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை பாதுகாப்பதற்கு தமிழரசு கட்சி உட்பட பிரிந்து நிற்கும் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என கிழக்கு தமிழர் ஒன்றியத்தின் செயலாளரும் ஊடக பேச்சாளரும் ஓய்வு பெற்ற பிரதி கல்வி பணிப்பாளருமான வி குணாளன் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தின் நிலையை கருத்தில் கொண்டு தேசிய பட்டியலுக்காக களமிறங்கும் ஏனைய கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து ஒதுங்கிக் கொள்வதே மக்களுக்கு செய்யும் கைங்கரியம் என நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தலிலே களமிறங்க இருக்கின்ற ஏனைய இதர கட்சிகள் இங்கே வருகின்றார்கள். தங்களுடைய தேசிய பட்டியலுக்கோ அல்லது போனஸ் தேவைக்காகவோ களமிறக்கப்படுகின்ற இந்த கட்சிகள் தயவு செய்து எங்களுடைய மாவட்டத்தின் மக்களின் நிலையை கருத்தில் கொண்டு பல்வேறு இன்னல்களை தொடர்ந்து அனுபவித்து வருகின்ற இந்த மக்களுடைய இன்னல்களை கருத்தில் கொண்டு தாங்கள் ஒதுங்கிக் கொள்வது நீங்கள் இந்த பிரதேச மக்களுக்கு செய்கின்ற பெரும் கைங்கரியம் என்பதனை நாங்கள் உங்களுக்கு பதிவிட விரும்புகின்றோம். அதே போன்று ஏனைய இந்த பெரும் கட்சிகள் நிச்சயமாக தமிழ் மக்கள் எப்பொழுதும் தமிழர்களுக்காக ஒன்று கூடுவார்கள் என்கின்ற சிந்தனை அனைவருக்கும் இருக்கின்றது. அது ஒரே குறையின் கீழ் வருகின்ற போதுதான் நிச்சயமாக சாத்தியமாகும். அங்கே நீங்கள் யார் வேட்பாளர், யார் பலம் உள்ளவர் என்பதை நிறுத்தி ஒவ்வொரு பகுதிகளையும் சார்ந்து நீங்கள் ஒரு பத்து வேட்பாளர்களை நிறுத்துங்கள். மக்கள் அவர்களிலே ஒருவரை நிச்சயமாக தெரிவு செய்வார்கள். அந்த தெரிவு நிச்சயமாக சிறந்த தெரிவாக அமையும். அந்த தெரிவுக்கு உங்களுடைய தெரிவும் சிறப்பாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள்.
Tamil தேசிய அரசியலில் இன்று நிராகரிக்க முடியாத ஒரே ஒரு தரப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளதாக அந்த முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் பகுதியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வன்னி தேர்தல் தொகுதி செயற்பாட்டாளர்களுடனான கலந்துரையாடலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வன்னி தேர்தல் மாவட்ட பிரதான வேட்பாளர் தவபாலன் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை தவிர முன்னணியின் செயலாளர் செல்வராச கஜேந்திரன் மற்றும் வன்னி தேர்தல் தொகுதி வேட்பாளர்கள், வன்னி தேர்தல் தொகுதியின் செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த கலந்துரையாடலில் சமகால அரசியல் நிலைமைகள், எதிர்வரும் தேர்தலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. வன்னி தேர்தல் தொகுதியில் தேர்தலுக்காக பணியாற்றுவது தொடர்பிலும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார திசாநாயக்க ஜேவிபி என்ற கட்டமைப்பு இந்தியாவுக்கும் மேற்குக்கும் இணைந்து போகக்கூடிய ஒரு கட்டமைப்பு அல்ல. அது எந்த அளவு தூரத்துக்கு அவர்களை தங்களுடைய தலைநகருக்கு கூப்பிட்டு ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்து அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாலும் அந்த நிலைமை மாறப்போவதில்லை. கூப்பிட்டா போவினம், சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவினம், குடிக்கிறதுக்கு கொடுத்தா அதையும் குடிப்பினம். ஆனால் அவர்களுடைய சித்தாந்தம் மாறாது. ஏன் மாத்தேலாம்? அந்த சித்தாந்தத்தை மாற்றுவதாக இருந்தால் நாளைக்கு இந்த தரப்பு அழியும். இந்த ஒன்றரை மாசத்துக்குள்ளே நாங்கள் எங்களோட மக்களை நேர்மையாக போய் சந்தித்தோமாக இருந்தால் நாங்கள் தமிழ் தேசிய அரசியலிலே தீர்மானிக்கிற சக்தியாக நிச்சயமாக உருவம் எடுப்போம். இன்றைக்கு வேட்பாளர்களாக உங்களோட பட்டியலில் இருக்கிற அனை அனைத்து உறுப்பினர்களும் மரியாதைக்குரியவர்கள். எந்த ஒரு ஒரு கேள்வியும் அவர்கள் தொடர்பாக அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக எழுப்ப முடியாதவர்கள். மாறாக எங்களுடைய தேசத்தை கேள்விக்குட்படுத்துகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து அந்த இனவாதத்துக்கு எதிராகவும் கொடுத்தவர்கள், மோதினவர்கள். மிக தெளிவாக ஒவ்வொரு தேர்தலையும் குறைஞ்சது அஞ்சு மடங்காக வளர்ந்து கொண்டு வருகின்ற ஒரே ஒரு தரப்பு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எங்களுக்கு வெறுமனே ஆறாயிரத்தி ஐநூறு வாக்கு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு எங்களுக்கு பதினைஞ்சாயிரம் வாக்கு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்கு, டோட்டலா அறுபத்தி ஏழாயிரம் வாக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் வந்து நாங்கள் ஒரு மிக தெளிவான ஒரு வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறோம்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கடந்த ஆட்சி காலத்தில் மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்று விநியோகம் செய்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் பெயர்களை அரசாங்கம் உடனடியாக வெளியிட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளருமான எம் ஏ சுமந்திரன் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அவர், குறிப்பாக நாடு முழுவதும் மதுபான சாலைகள் பெருகுவது சமூக மட்ட பிரச்சினையாக மாறிவரும் நிலையில் இந்த விடயத்தில் வெளிப்படைத்தன்மை அவசியம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மக்கள் சேவைக்காக வருகிறவர்களுக்கு மிக அதிகமான சலுகைகள் இதுகாலை வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அந்த சலுகைகள் குறைக்கப்படுவதற்கு எங்களுடைய ஆதரவு பூரணமானதாக இருக்கும். விசேடமாக ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள்ளே நாடு சிக்கி மூன்று வேளை அல்லது இரண்டு வேளை சாப்பாடு கூட கிடைக்காமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையிலே மக்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய பிரதிநிதிகளுக்கு இத்தனை சலுகைகள் அத்தியாவசியம் என்று நான் சொல்லக்கூடாது, அது தேவையற்றது. ஆகையினாலே தேவைக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிற சலுகைகள் குறைக்கிற போது அதற்கு நாங்கள் எங்களுடைய முழு ஆதரவையும் கொடுப்போம். இது மிகவும் மோசமான ஒரு விடயம். மக்கள் சேவைக்காக சென்ற மக்கள் பிரதிநிதிகள் இப்படியாக பாபமிட் எடுத்து கொடுத்து அதன் மூலம் பணம் சம்பாதித்து இருப்பது இப்பொழுது வெளிவர தொடங்கி இருக்கிறது. அந்த பட்டியலை அரசாங்கம் உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது எந்தெந்த அரசியல்வாதிகள் சிபார்சு செய்து இந்த அதிகூடிய எண்ணிக்கையான சாராய கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். தேர்தலுக்கு முன்பதாக அது தெரிய வந்தால்தான் அப்படியானவர்களை விலக்கி வைக்கலாம். இது ஒரு சமூக விரோத செயற்பாடு. நாட்டிலே மது போதை சம்பந்தமாக பாரிய ஒரு பிரச்சனை எழுந்திருக்கிறது சமூக மட்டத்திலே. இளையவர்களுக்கு இதனாலே பாரிய பாதிப்பு இருக்கிறது. ஆகவே அப்படியான சூழ்நிலையிலேயும் இந்த மதுபான சாலைகளை அதிகரிக்கிற செயற்பாட்டிலே ஈடுபட்டவர்கள், இரகசியமாக ஈடுபட்டவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அவர்களுடைய பெயர்கள் தெரிய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதை தங்களுக்கு பணத்துக்கு ஆதாயமாகவும் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனை இந்த ஒவ்வொரு பாப மீட்டையும் அவர்கள் விற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியும் எட்டியிருக்கிறது. ஆகையினாலே அரசாங்கத்திடத்திலே ஒரு கோரிக்கை, வெகு விரைவிலே இந்த அரசியல்வாதிகள் யார், எப்படியாக இந்த சிபாரிசுகளை கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விவரங்களை நாடறிய வெளிப்படுத்த வேண்டும்.
ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததன் பின்னர் விரைவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் ஆணைக்குழு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க பதவியேற்றதன் பின்னர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவிற்கமைய நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்தவுடன் விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Colombo துறைமுக வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக அகழ்வு பணிகளின் போது குறைந்தது ஐந்து மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எதிர்வரும் அக்டோபர் பதினேழாம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு துறைமுக நகர அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் ஒரு பகுதியாக கொழும்பு கோட்டையில் உள்ள பழைய செயலக கட்டிடத்துக்கு அருகில் தனியார் நிறுவனத்தால் கட்டுமான பணிகளுக்கென நிலத்திற்கு அடியில் ஆறு அடி தோண்டிய போது கடந்த ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி மனித எச்சங்கள் ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. கொழும்பு துறைமுகத்தில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் மீதான விசாரணை கொழும்பு பிரதான நீதவான் தலைமையில் கடந்த செப்டம்பர் மாதம் ஐந்தாம் திகதி அகழ்வு நடவடிக்கையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அகழ்வு நடவடிக்கையின் போது நீதித்துறை, மருத்துவ அதிகாரிகள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் காணாமல் போன நபர்கள் தொடர்பான அலுவலகத்தின் பிரதிநிதிகள் பிரசன்னமாகியிருந்தனர். இது ஒரு சாத்தியமான பொதுமக்களின் உடலங்கள் உள்ள புதைக்குழிகள் தொடர்பான விசாரணையை மேற்பார்வையிட காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்துக்கு நீதவான் அங்கீகாரம் அளித்துள்ளார். முதற்கட்ட அகழ்வாராய்ச்சியின் பின்னர் இரண்டாம் கட்ட அகழ்வு கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் திகதிகளில் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் ஆய்வகத்தில் காவல்துறையின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளது. மூத்த பேராசிரியர் ராஜ் சோமதேவனின் மேற்பார்வையில் இந்த அகழ்வு மேற்கொள்ளப்பட்டதுடன் இந்த இடத்தில் மேலும் பல எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டிருப்பதால் அடுத்த கட்ட அகழ்வு மேற்கொள்ளப்படுவது அவசியம் என காவல்துறையினர் தெரிவித்தனர். மனித எச்சங்களின் தோற்றம் மற்றும் சூழல் பற்றிய கூடுதல் விவரங்களை கண்டறிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மூத்த காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் சங்குவேலி பகுதியில் வைத்து வெளிநாட்டு பிரஜையொருவரிடம் பணம் மற்றும் பெறுமதியான ஆவணங்களை திருடிச் சென்றவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களையும் நீதிமன்றில் உட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மாதகல் சேந்தாங்குளம் பகுதியில் வெளிநாட்டு பிரஜை ஒருவர் தனது காணியை விற்றுவிட்டு வீடு திரும்பிய போது மானிப்பாய் சங்குவேலி பகுதியில் குறித்த திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஒரு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் பணம் பெறுமதியான கை தொலைபேசி மற்றும் நுழைவிசைவு என்பன கொள்ளையிடப்பட்டதாக காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் இருவரை கோப்பாய் காவல்துறையினர் ஊரெழு பகுதியில் வைத்து அதிரடியாக கைது செய்துள்ளனர். உந்துருளியில் சென்றவர்கள் இந்த துணிகர சம்பவத்தை மேற்கொண்டுள்ளனர். சந்தேக நபர்களும் சான்று பொருட்களையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை கோப்பாய் காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
Yazhpanam நெல்லியடியில் உள்ள ஆடையகம் ஒன்று வன்முறை கும்பலினால் நேற்று தினமிரவு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. இந்த நாசாகார செயற்பாட்டினால் பெறுமதியான ஆடைகள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நெல்லியடி காவல்துறை நிலையகத்துக்கு அருகிலுள்ள ஆடையகத்திற்கு மூன்று பேர் கொண்ட குழு துணிகரமான முறையில் தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நெல்லியடி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆடையகத்தில் சில வாரங்களுக்கு முன்பும் அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று தீ வைக்க மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்ததை அடுத்து அங்கிருந்து தப்பிச் சென்றமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோதமாக வெளிநாட்டு சிகரெட்டுகளை முச்சக்கர வண்டியொன்றில் சூட்சமமான முறையில் கடத்த முற்பட்ட இரு சந்தேக நபர்கள் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெரிய நீலாவணை விசேட அதிரடிப்படையினருக்கு வழங்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் அம்பாறை மாவட்டம் கல்முனை பிரதான வீதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த முச்சக்கர வண்டியிலிருந்தே இந்த சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
முச்சக்கர வண்டியில் சூட்சுமமான முறையில் கடத்தி செல்லப்பட்ட பெரும் தொகையான சட்டவிரோத வெளிநாட்டு சிகரெட் பாக்கெட்டுகள் மீட்கப்பட்டதுடன் இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சட்டவிரோத வெளிநாட்டு சிகரெட்டுகள் கல்முனை பகுதியில் உள்ள பாதணிகள் விற்கின்ற கடையொன்றிற்கு கடத்த முற்பட்டமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த முச்சக்கர வண்டி சாரதியான ஐம்பத்தி எட்டு வயதான ஒருவரும் மருதமுனை ஹாஜியார் வீதி பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டு வயதான ஒருவரும் என இருவரை விசேட அதிரடிப்படையினர் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கைதான சந்தேக நபர்கள் சான்று பொருட்களுடன் கல்முனை தலைமையக காவல் நிலைய அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா ஈச்சங்குளத்தில் காட்டு யானைகளினால் ஒரே இரவில் பெருந்தொகையான தென்னை மரங்கள் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளன.
வவுனியா ஈச்சங்குள பகுதியில் குறித்த அனர்த்தமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. நீர் தட்டுப்பாட்டு காலத்திலும் தென்னையினை பயிரிட்டு வளர்த்திருந்த நிலையிலேயே யானைகளினால் இவ்வாறு அவை அழிக்கப்பட்டுள்ளன. இதனால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வரவிருக்கும் பெரும்போக விவசாயத்தினை யானையின் தாக்கத்திற்கு மத்தியில் எவ்வாறு செய்வது என்று விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே இதற்கான சரியான தீர்வினை தமக்கு பெற்றுத் தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இலங்கை கடற்பரப்பில் எல்லை தாண்டி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி தங்கச்சி மட்டத்தில் இந்திய கடற்றொழிலாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்திய கடற்றொழிலாளர்களை மீட்டு அழைத்து வருவதற்கு மத்திய மாநில அரசுகள் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற இரண்டு விசைப்படகையும் அதில் சென்ற பதினேழு மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது பண்ணி சிறையில் வச்சிருக்காங்க. கடந்த ஜூன் மாதம் தடைக்காலம் முடிஞ்சு நாங்கள் மீன்பிடிக்க சென்றதுக்கு அப்புறம் முப்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளையும் நாட்டு படகுகளையும் இலங்கை கடற்படை கைது பண்ணியிருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்களை கைது பண்ணி கொஞ்சம் பேர் மட்டுமே விடுதலை ஆயிருக்கிறாங்க. இருபத்தி ஒரு மீனவர்களுக்கு வந்து ஆறு மாதம் ஒரு வருடம் இரண்டு வருடம் தண்டனை விதிச்சிருக்காங்க. ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் முதல் ஒன்றரை கோடி ரூபாய் ஒரு அபராதம் போட்டிருக்காங்க. இல்லைன்னா ஆறு மாதம் மூணு மாதம் சிறை தண்டனை விதிக்கணும்னு சொல்லி விதிச்சிருக்கிறாங்க. இதற்கிடையில சிறையில் இருக்கிற மீனவர்களுக்கு வந்து மனித உரிமை மீறல் செயல்லாம் செஞ்சு மொட்டை அடிச்சுலாம் அசிங்கப்படுத்தி அனுப்பி விட்டாங்க. படகுகளை இழந்து மீனவர்களை இழந்து இந்த குடும்பங்கள்லாம் கஷ்டப்படுறோம். உடனே மத்திய அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து இந்த படகையும் மீனவர்களையும் மீட்டு கொடுக்கணும், இந்த தண்டனை கைதிகளையும் எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி நாங்க இன்னைக்கு உண்ணாநிலை போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். மீனவர்களை போராட்ட குணத்துக்கு தள்ளாம பல லட்சம் கோடி அந்நிய செலவாணி இட்டு கொடுக்கிற தமிழக மீனவருடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிட்டு இருக்கு. உடனே பாரத பிரதமர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இந்த மீனவர் பிரச்சனையை உடனே தீர்க்கணும். இலங்கையிலேயும் ஆட்சி மாற்றம் வந்திருக்கு. எங்களுக்கு இரு நாட்டு மீனவர்களும் ஒரு சுமூகமா பாரம்பரிய பகுதியில மீன் பிடிக்கிற உரிமையை பெற்று தரணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அம்பாறை தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்ய ஒன்றுபட வேண்டும். தேசிய பட்டியலுக்காக இறங்கும் கட்சிகளை விலக கிழக்கு தமிழர் ஒன்றியம் கோரிக்கை. தமிழ் தேசிய அரசியலில் தாம் நிராகரிக்க முடியாத சக்தி என்கிறார் கஜேந்திரகுமார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் வன்னியில் கலந்துரையாடல். ரணில் ஆட்சியில் மதுபான சாலை அனுமதி தொடர்பாக வெளிப்படைத்தன்மை அவசியம். விவரங்களை வெளியிடுமாறு கோரும் எம் ஏ சுமந்திரன். கோவை ஈசா மையத்தில் புதிய சோதனைகளை நடத்த இந்திய உச்ச நீதிமன்றம் தடை. தமிழ்நாட்டு காவல்துறையின் சோதனைகளின் பின்னர் உத்தரவு. லெபனானின் மத்திய பகுதியை முதல் முறையாக தாக்கிய இஸ்ரேல். வெளியேறிய மக்கள் சொந்த இடங்களுக்கு மீள திரும்ப வேண்டாம் எனவும் எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.